Virat Kohli தனது 36 வயதில் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இந்த செய்தியை இன்ஸ்டாகிராமில் ஒரு உணர்ச்சிபூர்வமான பதிவில் பகிர்ந்து கொண்டார். விளையாட்டிற்காக தன்னிடமிருந்த அனைத்தையும் கொடுத்ததாக கூறியுள்ளார். இந்தியாவின் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு முன்பாக அவரிடமிருந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறிப்பாக ரோஹித் சர்மா ஓய்வு பெற்ற பிறகு இந்திய கிரிக்கெட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய தருணமாக உள்ளது. கோலி இந்தியாவின் சிறந்த டெஸ்ட் வீரர்களில் ஒருவர். அவர் தனது ஆர்வத்திற்காகவும் வலுவான தலைமைத்துவத்திற்காகவும் பெயர் பெற்றவர். பல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் அவரை பாராட்டியுள்ளனர். மிகப்பெரிய பணக்காரரான கோலியின் நிகர மதிப்பு சுமார் ரூபாய் 1050 கோடி என கூறப்படுகிறது. அவரது மனைவி அனுஷ்கா சர்மாவின் சொத்து மதிப்பு 255 கோடி. இருவரும் சேர்ந்து இந்தியாவின் பணக்கார பிரபல ஜோடிகளாக வலம் வருகின்றனர். கிரிக்கெட், IPL மற்றும் பிராண்ட் ஒப்பந்தங்கள் மூலமாக சம்பாதிக்கிறார் கோலி. IPLஇல் அவர் ஒவ்வொரு சீசனிலும் ரூபாய் 21 கோடி சம்பாதிக்கிறார். மேலும் MRF, Puma, ஆடி மற்றும் பெப்சி போன்ற பிராண்டுகளையும் விளம்பரப்படுத்தி வருகிறார். கோலி 18 சிசல் ஜிம்கள் மற்றும் உணவகம் போன்ற வணிகங்களையும் நடத்தி வருகிறார். அவர் ஸ்டார்ட் அப்களில் முதலீடு செய்துள்ளார் மற்றும் விளையாட்டு அணிகளின் பாகங்களையும் வைத்திருக்கிறார். அனுஷ்கா ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்தி வருகிறார் மற்றும் படங்களிலும் நடித்து வருகிறார். இந்த ஜோடி மும்பை மற்றும் குர்கானில் பெரிய வீடுகளை வைத்திருக்கிறார்கள். கோலி தனது தொண்டு நிறுவனத்தின் மூலம் பணத்தையும் வழங்கி வருகிறார். அவரது அறக்கட்டளை இளம் விளையாட்டு வீரர்களுக்கு உதவுகிறது மற்றும் கல்வி மற்றும் ஆரோக்கியத்திற்காகவும் செலவு செய்து வருகிறது. அவரது ஓய்வு இந்திய கிரிக்கெட்டில் ஒரு சிறந்த அத்தியாயத்தை முடிக்கிறது. ஆனால் அவரது வரலாறு என்றும் நிலைத்திருக்கும்.